அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தேசிய தலைவரும் செய்தி அலசல் நாளிதழின் ஆசிரியருமான லயன் டாக்டர் ராஜேந்திரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட செய்தியாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட புகைப்படக் கலைஞர் ஜெயக்குமார் மற்றும் சங்க நிர்வாகிகள் மணிவண்ணன், ஜெயமாருதி சரவணன், மணிகண்டன், தருண் ஆகியோர் கலந்து கொண்டு சாலையோர ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அன்னதானம் பெற்று சென்ற பொதுமக்கள் வாழ்த்தி நன்றி தெரிவித்தனர்.